natrinai padal. குறிஞ்சி புலி தாக்கிய களிறு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிச்சிறைப்புறமாகத் தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். குறுங்கை இரும் புலி கோள் வல் எற்றை பூநுதல் இரும் பிடி புலம்ப தாக்கி தாழ் நீர் நனந் தலை பெரு களிறு அடூஉம் கல்லக வெற்பன் சொல்லின் தேறு யாம் எம் நலன் இழந்தமே யாமத்து அலர் வாய் பெண்டிர் அம்பலொடு ஒன்றி புரை இல் தீ மொழி பயிற்றிய உரை எடுத்து நாணாக் கவ்வைத்து தான் என் இழந்தது இவ் அழுங்கல் ஊரே. குறிய முன்னங்காலையுடைய கொல்லவல்ல பெரிய ஆண்புலி; பொலிவுபெற்ற நெற்றியையுடைய கரிய பிடியானை; புலம்புமாறு நீரற்ற அகன்ற காட்டினிடத்துப் பெரிய களிற்று யானையைத் தாக்கிக் கொல்லா நிற்கும் மலையிடத்தையுடைய சிலம்பன்; நின்னிற் பிரியேன் என்று கூறிய பொய்ம்மொழியை மெய்யெனத் தவுந்து, யாம் எம் நலத்தை இழந்தே விட்டெம் ஆதலின் இந் நடுயாமத்துக் கண் துயிலா தொழிந்தனம் பழிதூற்றும் வாயையுடைய ஏதிலாட்டியராற் கூறப்படும் அம்பலொடு சேர ஒலிமிக்க இவ்வூர் மேன்மையில்லாத தீய சொற்களைக் கூறுதற்கு வேண்டிய உரைகளை ஏறட் டெடுத்துக் கொண்டு அமையாத பழி மொழிமையுடையதாக எம்மைப் போல் எதனை இழந்தது இந் நடுயாமத்திலும் துயின்றிலதே. natrinai padal காதலனின் பொய்யான வாக்குறுதியால் தலைவி நலமிழந்து வாடுவதை விவரிக்கிறது. குறுகிய கால்களை உடைய புலி பெண் யானையை புலம்ப வைத்து ஆண் யானையைக் கொல்கிறது. அதுபோல மலையகத்தைச் சேர்ந்த தலைவன் பிரியேன் என்று பொய் சொல்லி தலைவியின் அழகைக் கெடுத்து விட்டான். ஊரில் தூங்கும் நேரம் நடுயாமத்திலும் அலர் தூற்றும் பெண்கள் அம்பலத்துடன் சேர்ந்து தீய வார்த்தைகளைப் பேசுகிறார்கள். தலைவியின் துயரத்தைப் போல் ஊரும் ஏதோ ஒன்றை இழந்து தவிக்கிறது என்பதை பாடல் உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.